மரம்லாம் நட்டுருக்கவங்களாம் ரொம்ப பாவம் பண்ணது. ஏன்னா பயமா இருக்க மாதிரி இருக்கு மணி.
மீனாக்கு சிஃபரிங்கா இருக்காமா.
ஸோ இது என்னுடைய சக்ஸஸ் உங்களுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்கு.
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் சாட்டர்டே அதுவுமா எடுத்ததுங்க. இந்த டே எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டேனே சொல்லுவேன். எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இப்படி ஒரு நாளுக்காக தான் வெயிட் பண்ணோம் அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு இந்த டே எவ்வளோ ஸ்பெஷலானவாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நிறையா நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட் கப்புள்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. நாங்கள் அவங்களெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம்.
அப்படியே.
நேற்று விலை நகை விலை கூடி 6400 6400 ஃபர்ஸ்ட் எனக்கு மெசேஜ் ஆளுக்காசுலேருந்து வந்தது.
ம் ம் ம்
அடுத்த ஒரு 3/4 மணி நேரம் கழிச்சு ரேட் ரிவைஸ்டு அப்படின்னு போட்டு வந்துருந்துச்சு. நான் கூட கூடிருச்சு போல அப்படின்னு நினைச்சேன்.
ம்
பார்த்தா 6300. இன்னைக்கு கூடுனா என்ன குறைஞ்சா என்ன அவங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
இன்னைக்கு லீவு. நான்
இன்னைக்கு மணி லீவ் போட்டிருக்க. எதுக்கு போட்டிருக்க?
உன்னால தான் நான் போட்டிருக்கேன்.
என்னாலதான் போட்டிருக்கியா? ஒரு நாள் உனக்கு ரெஸ்ட் தேவைன்னு போட்டிருக்க.
ஆமாம்,
காத்து பேசுறத கூட கேட்க விடாது. மேல பாருங்க, தென்னை மரம் ஆடுற ஆட்டம்னா மேல அங்கிருந்து விழுந்துரும் போல நம்ம மேல.
சரியான காத்தடிக்குது.
இந்த காத்து டைம்ல வந்து விவசாயம் பண்றவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு thanks தான் சொல்லலாம். இந்த வாழை மரம்லாம் நட்டிருக்கவங்களாம் ரொம்ப பாவம் பண்ணது. ஏன்னா தாங்காதுல, தார் போட்டதுக்கு அந்த காத்தடிக்கிறதுக்கு வாழை மரம்லாம் தாங்காது.
ம்
ரொம்ப கஷ்டம். விலை கூடுது அப்படின்னா அப்புறம் எப்படி கூடும்? இப்படிதான் கூடும்.
தேக்கு மரமே உடஞ்சி போச்சு.
தேக்கு சொன்னா அப்படி தேக்கு மரம் உடஞ்சு போச்சு, மாமரத்தை மாவாட்டி வச்சிருச்சு.
ம்
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியே ஊற்றியாச்சுங்க. அது கூட வந்து தேங்காய் சட்னி வச்சு செஞ்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து ஊட்டுறதுக்காண்டி ரித்வின்னு அவர் இன்னொரு தம்பி எல்லாருமே வந்து விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியாச்சும் சாப்பிடட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை இட்லி உள்ளே போகிறதுக்கே பெரிய போராக இருக்குங்க. பாப்பாவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்து கவனிச்சுக்கணும். ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப செல்லம் பண்ணிட்டு சாப்பிட மாட்டேங்கிறா.
என்ன வண்டி? தாத்தா வண்டி ஒருக்கா போனேன் இல்ல.
நல்லா கட்டிட்டேன் பாருமா.
தேங்காய் வந்து வெட்டி எடுத்து போட்டு காய வச்சு வச்சுருந்தாங்க அத்தை. அதை வந்து கொண்டு போய் ஆட்டிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாமே தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க எண்ணெய் ஆட்டுறதுக்காக. பாதி எண்ணெய் மட்டும் ஆட்டிட்டு பேலன்ஸ் வந்து பருப்பாக வந்து விற்றுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 கிலோவுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சும்மா ஒரு 10 லிட்டர் எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு பேலன்ஸை வந்து விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. இங்கே குலசாமி கோயிலில் வந்து நாங்கள் சோலார் வந்து லைட்டு போட்டு விட்டுருந்தாங்க. அது வந்து 2-3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரித்வின் பிறந்த வருஷம் நாங்கள் வந்து போட்டோம். இப்போ ஒன்ஸ் வந்து சர்வீஸ் கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். பேட்ரி வந்து சார்ஜே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லனால மணி வந்து பேட்ரி எடுத்துகிட்டு போகிறாரு சர்வீஸ் கொடுக்கறதுக்காக.
குறைய மாட்டேங்குது. இதுக்கே எப்படின்னா பேட்டரி பைக்லாம் வாங்கினா எப்படி?
ஆமா, நம்ப முடியாது.
பேட்டரி போயிட்டே இருக்கு. ஒவ்வொரு ஒரு பேட்டரி மாறி மாறி போகுது.
இது ஒக்காயாவா? அது ஒட்ட வச்ச மாட்டே ஆயிடுச்சு. ஐயோ அப்பா,
பாருங்க எவ்வளவு செயின் போட்டுருக்கு.
யாரு இதெல்லாம்?
ஏ ஆமா, அந்த கல்யாணத்துக்கு அந்த செட்டு நகை வாங்கணும்ல, அது ஒண்ணு விலைக்கு வாங்கி வச்சிருந்தோம்.
ஆமா, அது இந்த பிள்ளை எடுத்து போட்டு இங்க வா பாப்பா.
அம்மா போட்டு செயின் போடலாமா? செயின் கழட்டிட்டியா? போடலாமா? வேணாமா? ஏன்? 2 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. 2:15 ஆயிடுச்சு. தம்பி பாப்பா 2 பேர்த்தையும் தூங்க வச்சுட்டு தான் நாங்கள் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் கிளம்புறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, திண்டுக்கல்லில் வந்து ஒரு ஈவெண்ட் நடக்குதுங்க. அதுக்காண்டி தான் வந்து இன்றைக்கி நானும் மணி மட்டும் போகிறோம். எங்கே கிளம்பியாச்சு?
digital Dindigul.
ஈவெண்ட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமா, மீனாவும் நானும் கொஞ்சம் இன்னைக்கு தான் இவ்வளோ நீட்டாக ட்ரெஸ் போட்டு போகிறோம்.
ம், ஏன் அப்படி நீ தான் ட்ரெஸ் பண்ணலையா?
ஏன்னா இது புது சட்டை, இதுக்காண்டி எடுக்கல, சும்மா எடுத்தோம்.
எனக்கு புது ட்ரெஸ்ஸு.
சரி இந்த ஈவெண்ட்டுக்கு போட்டு போகலாம் அப்படின்றதுக்காண்டி. ஆனால் வந்து புது ட்ரெஸ் போட்டு போகிறோம். ஸோ வந்து திண்டுக்கல்ல நடத்திட்டு இருக்காங்க விவேரா கிராண்டில்.
ம்,
அதில் ராஜாத்தி வந்து ஸ்பீச் பண்ணுறாங்க.
ஸ்பீச்.
ரொம்ப பேர் பேசுகிறாங்க. யார் பண்ணிடுவோம் சேனல் இருக்காங்களா, அவங்க பேசுகிறாங்க.
ஆ,
யார் யார் வருவாங்கலாம் தெரில. திண்டுக்கல்ல இருக்கிறவங்க யாராவது வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் போனது கிடையாது. இதான் 1st time. சரி போய் கலந்துக்கலாம், நம்மளும் 4 பேர் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்றதுக்காண்டி தான் இப்போ நானும் மணி மட்டும் கிளம்பிட்டோம்.
இதுக்காண்டி என்னை மீனா லீவ் போட வச்சிருக்கு. மெயினா அதான். சரி போவோம்.
ஆமாம், நான் மட்டும் போக கொஞ்சம் எனக்கு தயக்கமாக இருந்துச்சு. அதனால மணியும் சேர்த்து லீவ் போட சொல்லிட்டாங்க. பிள்ளைங்க 2 பேர் தூங்கிட்டு இருக்காங்க, விட்டுட்டு தான் நானும் மணியும் வந்து இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
ஓகே, 3 மணி நேரம் ஃபங்க்ஷன் சொன்னாங்க. 3 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரையும்.
6
ஆனால் 3 மணி நேரம் பிள்ளைய தூங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாவி, நீ போயிட்டு வர்றதுக்காண்டி 3 மணி நேரம் தூங்க வச்சா நைட்டெல்லாம் அதுகளுக்கு தூக்கம் வராதுல்ல. பட்சம் ஒரு 5 o'clock வரைக்கும் தூங்குவாங்க.
தூங்கிருங்க,
மழை வேற வர மாதிரி இருக்கா, அதனால நல்லா தூங்கிடுவாங்க.
அதுக்கப்புறம் எந்திரிச்சு விளையாடுவாங்க.
நம்ம அப்புறம் ஒரு 1.5 மணி நேரத்துல வந்துடலாம், சமாளிச்சுக்குவாங்க. அப்பாவும் வீட்டுல இருக்காங்க, அத்தையும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இதான் ஃபர்ஸ்ட் நானும் மீனா வந்து யூடியூப் ஆரம்பிச்சதுலேருந்து எந்த ஒரு ஈவெண்ட் இது வரையும் போனதே இல்லை. இதுதான் 1st time போகிறோம். இனிமேல் அடுத்தடுத்து ஏதாவது விமானம் நடந்துச்சுன்னா போகலாம்,
கண்டிப்பா போகலாம். போய் நம்மளும் 4 விஷயங்களை கத்துக்கலாம்.
கற்றுக்கலாம். யூடியூப் ஆரம்பிச்சே 3 வருஷம் முடிஞ்சுச்சு.
3 வருஷம் முடிஞ்சு இப்பதான் 1st time போறோம்.
இதான் 1st time நம்ம போகிறோம். இப்படிதான் இருக்கும் அப்படின்ற ஒரு நமக்கு ஒரு
ஒரு ஈவெண்ட்னா எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஆமாம், அதுக்காண்டி தான் போகிறோம். சரி, அங்கே போய் பார்ப்போம்.
சரி வாங்க.
ராஜாத்தி நமக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
பயமா இருக்க மாதிரி இருக்கு மணி.
மீனாக்கு சிஃபரிங்கா இருக்காமா.
நம்ம வந்து இந்த மாதிரி இடத்துக்குலாம் எங்கேயும் வந்ததில்லை, அது ஒரு மெயின் ரீசன்.
போக முடியுமா?
போகலாம்.
பார்க்கிங் ரிவேரா கிராண்ட் வந்தாச்சு. நீ வந்திருக்கியா இங்கே?
வந்ததே இல்லை.
நான் வந்திருக்கேன்.
நீ இதே ஊருக்காரன். சரி வா, உள்ள போவோம்.
போலாமா?
போலாம்.
சோசியல் குரு.
ராபர்ட் மீனா வந்திருந்தாங்க. உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். திண்டுக்கல் கப்பிள்ஸில் இவங்களும் ஒருத்தவங்க. அவங்கள வந்து இதுதான் நாங்கள் வந்து 1st time வந்து நேரில் வந்து மீட் பண்ணுறது. ராபர்ட் மீனாவோட அம்மா வந்து பிறந்த ஊர் வந்து நம்ம ஊர் தான்.
President of Rotary Club Dindigul Queen City Mrs. Kavitha Senthilkumar அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் மிஸ் சுஹேனா அவர்கள், மருத்துவமனை டாக்டர் கார்த்திகேயன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிறக்கே ஒரு 3:30க்கு மேலே ஆயிருச்சுங்க. உண்மையுமே சொல்லப்போனால் இப்படி ஒரு ஈவெண்ட்லாம் இந்த மாதிரி தான் நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட ஸ்பீச் எல்லாம் கொடுத்துட்டு நல்லா ஜாலியாக போச்சுன்னே சொல்லலாம்.
56 வீடியோவை ஷார்ட் லிஸ்ட் 1st time பண்ணி அதிலிருந்து ஒரு 50 வீடியோவை செகண்ட் டைம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இந்த நல்ல நாளில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஈவெண்ட்டோட கடைசி ஸ்லாட்டாக அது இருக்கும்.
ஸ்டூடெண்ட்ஸ் இதுல மிக முக்கியமா நிறைய இன்டர்நேஷனல் அவங்க தான் இன்னைக்கு நம்ம வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க. Present to Y2MA Dance Academy dedicated to MID 14C Dance Group. வாங்க.
திண்டுக்கல் விளாக்ஸோட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆனால் காலேஜ் மேட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் செஞ்சுருந்தாங்க. ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டான்ஸ் ஈவெண்ட்லாம் இருந்தால் தான் செம்ம ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி தான் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருந்துச்சு. இவரை மாதிரி நிறைய இன்ஃப்ளூயன்சரும் வந்திருந்தாங்க. அவங்களோட ஸ்பீச்சும் அவங்களோட மோட்டிவான ஸ்பீச்செல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருந்துச்சு.
எப்போ உங்களுடைய கையானது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து உங்கள் ஃபேஸை வந்து டச் பண்ணுதோ அப்போ கண்ணை மூடி நல்லா ரிலாக்ஸ்.
இங்கே வந்திருக்கவங்க எல்லாமே சோசியல் மீடியாவில் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பிளேஸில் இருந்து அவங்களோட கடந்து வந்த பாதைகளும் அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றத பற்றி மோட்டிவாக பேசுகிறதுக்கு தாங்க இந்த ஒரு ஈவெண்ட்டே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
உங்களுடைய ஸ்ட்ரென்த் எல்லாமே உங்களை விட்டு அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்படியே.
இவர் தான் வந்து நான் ஜமீர். உண்மையாகவே வேறு லெவலில் பேசியிருந்தாருங்க. எப்படி இதை வந்து சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணி நம்ம எப்படி எடுத்துகிட்டு போனோம், அவரும் எவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஹேண்டில் பண்ணார் அப்படின்றத பற்றி சொல்லியிருந்தார்.
பேச போறோம். யாரு அப்படின்னா, முதலாவதாக ஒரு நல்ல மருத்துவர்கள் குணமாக்க முடியாத பல நோய்களை யாருக்கிட்டையுமே இல்லாத ஒரு மிகப்பெரிய பவர் ஒருத்தவங்கள்ட்ட இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு அழகான மொமெண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்றது. அது கண்டிப்பா போட்டோகிராஃபர்ஸால மட்டும்தான் முடியும். அப்படி அழகான மொமெண்ட்ஸை அழகா ஃப்ரீஸ் பண்ற நம்மளோட திண்டுக்கலை சார்ந்த Mr and Mrs Ayyamperumal Aarthi photography couples வந்து அன்போடு மேடை அழைக்கிறோம். உங்களின் பலத்த கரகோஷங்களோடு.
நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே.
முன்னாடி இதெல்லாம் கேட்டால் என்னோட பிஸ்னஸே வந்து டிஜிட்டல்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. 2017ல யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ராஜேஷ் ஒரு 8 மாதம் நல்லா வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 இயர்ஸ் பிரேக் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து 2020ல திரும்ப வந்து ரீஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து குழந்தைங்களுக்கு
பேனல் டிஸ்கஷனில் வந்து அவங்க கேட்குற கொஷினுக்கு இவங்க இன்ஃப்ளூயன்சர்லாம் வந்து பதில் சொல்கிறது வந்து நல்லா இருந்துச்சு. நமக்கு தெரியாத சில விஷயங்கள் அவங்க வந்து கடந்து வந்த பாதைகளை பற்றி அவங்களும் நிறைய ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நம்ம ராஜாத்தி, ஆர்த்தி ஃபோட்டோகிராஃபிக், முஜிப் பிரியாணி சார், இன்னொருத்தர் வந்து ஸ்கோர் ஃபிட்னஸ் சதீஷ் சார், அவங்களும் வந்து 4 பேர் சேர்ந்து தான் வந்து இந்த டிஸ்கஷன் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ஃபைனான்ஸ் எவ்வளோ அப்படின்றத வந்து வெளிப்படையாக சொல்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ப்ளஸ் அதே மாதிரி மற்றபடியாக ரொம்ப இன்டெப்தான விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். எப்படியெல்லாம் டிசைன் பண்ணுறாங்கன்றதுக்கு ஒரு
Also, how you are handle that kind of situation அப்படிங்கிறது என்னோட கொஸ்டின்.
காமிச்சிருப்பேன், என் ஃபேஸ் காமிச்சிருக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் வந்த ஒரு கமெண்டே வந்து நல்ல கமெண்டா இருக்கவும் அது வந்து என்ன மோட்டிவேட்.
கண்டிப்பா பிசினஸ்ல எப்படி டிஜிட்டலை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கும் அப்படிங்கிற நம்புறோம்.
பேனல் டிஸ்கஷன் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி வந்து ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வச்சுருந்தாங்க. சும்மா சொல்லவே கூடாதுங்க, செம்ம வேறு லெவலில் வந்து பண்ணியிருந்தாங்க. திண்டுக்கல் விளாக்ஸை பற்றி கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அவங்க தான் இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தனால அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இங்கே வந்திருந்தவங்க எல்லாத்துக்கும் வந்து அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
இந்த ஜாப் கொடுங்கன்னு நான் எப்படி கேட்க முடியும்?
சார், இது பிச்சிங் தான் சார். சேல்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், பிச் பண்ணுறது தான்.
அடுத்த ஒரு பேனல் டிஸ்கஷனுக்காக வந்து பண்ணிடுவோம் அஃபிஷியல் நாகராஜ் அண்ணாவை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவர் வர்றதுக்காக ஆரப்பரமாக வந்து எல்லாருமே வேறு லெவலில் welcome பண்ணியிருந்தாங்க.
ஆஃபீஸ்ல உங்களோட பலத
இவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு ஈவெண்ட்டில் நேரில் பார்த்தது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அவங்களோட ஸ்பீச்லாம் வந்து நம்ம நேரில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியே தான் இருந்துச்சு.
8 வருஷமா வந்து நானும் ஒய்ஃப் ராஜாத்தையும் வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த 2 வருஷமா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி படிச்சு ஒரு வருஷமா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் திண்டுக்கல்ல பண்ணிட்டு இருக்கோம். திண்டுக்கல்ல Arasan real estate, Swagat grand, gold star biryani, ED சொன்ன மாதிரி 2-3 மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு காஃபி மீட், அதுல வந்து நடந்த ஒரு சின்ன டிஸ்கஷன் தான்.
நான் என்னோட மெயின் பாயிண்ட் வந்து என்னவா இருந்ததுன்னா, எந்த ஒரு நெட்வொர்க்கிங் ஈவெண்ட், எந்த ஒரு வேல்யூ பேஸ்டு செஷனாக இருந்தாலும் அதை கத்துக்கிறதுக்கு நமக்கு சென்னைக்கோ அல்லது பெங்களூருக்கோ தான் போக வேண்டியது இருக்கு. ஒரு ஸ்டார்ட் அப் ஈவெண்ட்டாக இருக்கு, அல்லது வந்து ஒரு பர்சனல் பிராண்டிங் பத்தின ஒர்க் ஷாப், அல்லது ஒரு யூடியூப் பத்தின ஒர்க் ஷாப், அல்லது ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பத்தின ஈவெண்ட்.
வந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுனா கண்டிப்பாக வந்து தருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு வருஷம் எந்த ஒரு இதுவுமே யோசிக்காமல் என்கிட்ட ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அந்த ஆட்டோவை நான் விற்றுட்டு ஒரு 30,000 ரூபா கையில் இருந்துச்சு. அந்த 30,000 எடுத்துகிட்டு போய் ஒரு ஐஃபோன் வாங்கினேன். ஏன் ஐஃபோன் வாங்கினேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுக்குறதே வந்து கொஞ்சம் கிளாரிட்டி.
நாகராஜனாவும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கூட வந்து ராம்ஸ் வியூஸ் இந்த அண்ணாவும் வந்து நல்லா பேசியிருந்தாங்க.
வாழ்க்கை மூவி ரிவ்யூ சைட் போய் அப்படியே டாஸ்க் பண்ணலாம்னு சொல்லி ஐடியா வந்து அப்புறமா டாஸ்க்லேயும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், மக்களை வந்து பிடிக்கணும் அப்படின்னா யூனிக்கான கண்டென்ட்ஸ் தான் எப்பயுமே. அதில் நம்ம இந்த கேட்ட ஸோ இது என்னுடைய சக்ஸஸ் உங்களுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதை சொல்ல தான். Thank you.
நாகராஜனா முன்னாடி இதே ஹோட்டலில் வேலையும் பார்த்துருந்துருக்காரு. இப்போ அதே ஹோட்டலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவரே சொல்லையில் வந்து எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன் நானே.
அவங்களோட டேலண்ட் எல்லாத்தையுமே அவங்களுக்கு ஒரு half an hour 1 hour நாங்கள் அவங்க என்ன தெரிஞ்சதோ பண்ண சொல்லுவோம். அதிகமாக பண்ணுற ஆள் பார்த்தீங்கன்னா நாகராஜ் தான் பண்ணுவார். என்ன அதே நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணுவோம். இப்போ வெளியே போகிறேன்னு சொல்லும்போது அப்ரிஷியேட் பண்ணி தான்.
வின்னர் அப்படிங்கறத இப்ப அறிவிக்க போறோம். அதுக்கு முன்னாடி எல்லா பேருமே பயங்கரமா வீடியோ போட்டிருந்தீங்க, ரொம்ப பயங்கரமா இருந்தது. இவங்களை விடலாமா அவங்கள விடலாமா அப்படின்னு சொல்லி தயக்கத்துல கூப்பிடுறோம். முதலாவதாக என்டர்டெய்னர் பிரதாப்.
இப்போ இங்கே அவார்ட்ஸ் வாங்குறவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வந்து வீடியோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்களுக்காக உண்மையாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க இவங்க எல்லாருமே.
ஓகே, பண்ணிடலாமா? யார் பண்றது? வேற யார்? நான் தான். சங்கீதா அவர்களே மேடை கலைக்கின்றோம்.
நீங்க சொல்லணும், இது மிமிக்ரியா இல்லையா ஓகேங்க, ஓகேவா? இருந்தா நம்புங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஓகேவா? ஒரு ஃப்ளோக்கு வந்துக்கிறேன்.
ஜெயஸ்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாசாடா கெத்தாடா ஈவன் நான் கூட சுமாராக போகணும்னு நினச்சேன், ஆனால் சூப்பராக போகுது. ஆக்சுவலாக வந்து கண்மணி வந்திருக்கு, கட்டிஜா வந்திருக்கு. ஆக்சுவலாக கண்மணி, ஐயோ கட்டிஜா வந்திருக்கா, சூப்பரா செம்ம. நீ என்ன இப்போ இங்கே வந்த? மாசு ரொம்ப அழகு, அற்புதம், ஓகேவா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஈவெண்ட்டு. இதே மாதிரி வருஷம் வருஷம் ஈவெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? Are okay baby?
ஓகே, சூப்பராக இருக்கு.
அது ஓகேண்ணே?
கண்டிப்பா பண்ணிடலாம். ஏன்னா பிபிஆர் கிராண்ட் இந்த அளவுக்கு இவ்வளவு பிரம்மாண்டமா ஈவெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல வணக்கம்னா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
இந்த வாய்ஸ் நெக்ஸ்ட் வாய்ஸ் வேற வாய்ஸ் போயிடலாம். ஓகேவா? வேற வாய்ஸ் வேற.
வேற வாய்ஸ், யார் வாய்ஸ்?
Home there will be peace in the world. இந்திய நாடு ஒரு மிகச்சிறந்த நாடாகவும் நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களும் கண்டிப்பாக வர வேண்டும் எண்ணம் நிறைவேறும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இந்த ஈவெண்ட் வந்து மெயினாக எதுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஊர் திண்டுக்கல் பெருமையை பற்றி ஒரு 59 செகண்ட்ஸ் வந்து ரீலாக எடுத்து சென்ட் பண்ணுறவங்களுக்கு digital Dindigul அவார்ட்ஸ் கூட கொலாபரேட் பண்ணி வந்து போஸ்ட் ஒன்று போடணும். யார் வீடியோ வந்து பர்ஃபார்மன்ஸில் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸாக வந்து ஐஃபோனும், செகண்ட் ப்ரைஸாக வந்து 360 டிகிரி இன்ஸ்டா கேமராவும், தேர்ட் ப்ரைஸாக M1 lock மைக்கும் வந்து ப்ரைஸாக கொடுத்துருந்தாங்க. அதை ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து வின் பண்ணவங்களுக்கு வந்து பெரிய ஒரு கங்க்ராச்சுலேஷன் பண்ணிக்கலாம். அவங்களோட எடிட்டிங் எல்லாமே பக்காவாக செமையாக இருந்துச்சு. அவங்க மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட பேர் வந்து அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தாங்க. அவங்களோட எடிட்டிங் பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. திண்டுக்கலை பற்றி இவ்வளோ அழகாக வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்களா, சரி நம்மளும் போட்டிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அவார்ட்ஸ் வாங்கினவங்க, அவார்ட்ஸ் இல்லாமல் வீடியோலாம் எடுத்து நிறைய பேர் போட்டவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கலாம். வீடியோ எடுத்து இந்த மாதிரி போடுறதே ஒரு பெரிய விஷயந்தாங்க. சூப்பராக வந்து அவ்வளோ அழகாக வந்து வீடியோ எடுத்து போட்டு இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாம் கலந்துக்கிட்ட ஒரு ஹாப்பினஸோட இருந்துச்சு. திண்டுக்கல்குள்ளே இவ்வளோ பெரிய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கும் நினைக்கிறதுக்குமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு.
போயிட்டு வரோம். வரையா? லேட் ஆகுமா? இல்லை லேட் ஆகுமா? டீ குடிக்கலைன்னா அந்த பிள்ளைக்கு பிரச்சனை இல்லை.
மணி மணி சாப்பிட்டு முடிச்சுட்டு டீயை கொடுத்துக்கலாம்ல.
போ போ, சும்மா போ.
அவங்க தம்பி
கிளம்பிட்டோம். மணி எத்தனை?
கிளம்பிட்டோம். மணி வந்து 7:45 மணி.
7:45. ஓகே ப்ரோ, போயிட்டாங்க. இல்லை நேரமாச்சு. சரி போய்ட்டுறோம். கண்டிப்பாக வரோம். நீங்கள் ஊருக்கு வந்தால் வாங்க. கோயிலுக்கு போவோம்ல, வந்தால் போவோம் கண்டிப்பாக.
ஃபங்க்ஷன் முடிஞ்சு இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:15 ஆயிருச்சு.
ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷன் வந்து உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம், நிறைய பேர்த்த வந்து பார்த்தோம்.
பார்த்தோம், பேசணும், ரொம்ப பேர்த்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
எங்களுக்கு
சொல்ல போனால்
எப்படி ஒரு சோசியல் மீடியா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு அட்வைஸ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
இன்னொன்று, ஃபியூச்சரில் நம்ம சேனலை வந்து எப்படிலாம் கொண்டு போகணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் யோசித்ததுங்க. ஒரு சில விஷயம் நம்ம முன்னாடி யோசிச்சிருந்தோம். அது நம்ம ஒரு 10 நாள் கழிச்சு சொல்லலாம்னு நினச்சிருந்தோம். அந்த மாதிரி டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க.
எக்ஸிக்யூட் பண்ணணும் ஒரு விஷயத்த என்ன அப்படின்றத பத்தி.
உண்மையிலே நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ராபர்ட் மீனா வந்திருந்தாங்க, பண்ணிடுவோம் அஃபீஷியல் வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் பேசணும், ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப பேர் வந்திருந்தாங்க சொல்லப்போனால்.
உண்மையா சொல்ல போனோம்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து மெயினா ஆர்கனைஸ் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்ணா தான் பண்ணியிருந்தாங்க.
கண்ணா பண்ணியிருந்தாரு.
அவங்க வந்து நாம்
கண்ணா, விவேரா கிராண்டு, அப்புறம் வந்து பேர் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. பக்காவாக பண்ணியிருந்தாங்க. அடுத்த வருஷம் இன்னும் வேற லெவலில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை திண்டுக்கா பண்ணுவாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சீரியஸாக நானே வந்து இதை பார்த்துட்டு ஒரு 5000 ஃபாலோவர் 50,000 ஃபாலோவர் இருந்தால் தான் நம்ம வந்து ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். உண்மையாவே இல்லை, நம்ம ஒரு 500 ஃபாலோவர் இருந்தால் கூட ஏன் எனக்கு இப்போ தோணுது, சே நான் அக்கௌண்ட்ல இருந்து கூட ஒன்று போட்டிருக்கலாமே, திண்டுக்கலை பற்றி ஏதாவது ஒன்று போட்டிருக்கலாமே அப்படின்லாம் தோணுச்சு. இப்போதான் தெரியுது போட்டிருக்கலாமோ அப்படின்னு.
வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தது மெயினா வந்து ஏகப்பட்ட விஷயங்களை கத்துக்கிட்டோன்னே சொல்லலாம். ரிட்டன் ராஜித்தி அவங்களாம் கண்டிப்பா வரதுக்கு இன்னும் லேட் ஆயிரும். நம்ம வந்து ஒரு 2 பிள்ளைங்கள வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்,
அதனால வந்து நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye bye சொல்லுங்க.
பாய்.